அதில் என்னென்ன விதை இருக்கு? கொத்தமல்லி, கொத்தமல்லி, புதினா, பாசில், அந்த பச்சை பச்சை ஒரு இலை மாதிரி இருக்குங்க. புதினா, கொத்தமல்லி இதே போதும். வேறு எந்த மாதிரி பிக்க தேவையில்லை. போட்டு இது ஓரமாக இங்கே இருக்கட்டும். விதை போட்டு மூணு நாள் கழிச்சு விதை போடணுமா? வச்சுட்டு இருட்டில் வச்சுன்னு விதைய போட்டு அப்படியே மைசூர் ஊறி இது அப்படியே ஊறும். ம் மைசூர் பத்தாது, விதைக்கு விதைக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி விட்ருணும். எனக்கு போட்ட விதை ஈரமாகணும். நீ நல்லா ஊற்ற, முன்னால் உள்ளே வைக்கிறோம்ல, கல் மாதிரி ஆகிடும். ம் அது மாதிரி ஊற்றுங்க. சூப்பர்.
அது இழுத்து வெயிட்டு உள்ளே போயிடும். ஆ ஆ ஆ சரி சரி.
அவ்வளோதான். லைட்டாக ஊற்றி விட்ருணும். எனக்கு போட்ட விதை ஈரமாகணும். நீ நல்லா ஊற்ற, முன்னால் உள்ளே வைக்கிறோம்ல, கல் மாதிரி ஆகிடும். ம் அது மாதிரி ஊற்றுங்க. சூப்பர்.
அது இழுத்து வெயிட்டு உள்ளே போயிடும். ஆ ஆ ஆ சரி சரி.
அவ்வளோதான்.